ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா pizza வந்து ஓப்பன் பண்ணுவோம். pizzaவை கேக் மாதிரி வெட்டுவோமா? கேக் மாதிரி வெட்டக்கூடாது. எப்படி இருக்கும் பார்ப்போமா? மேலே டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்காங்களா? என்ன இருக்கும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். என்ன வச்சுருக்காங்க உள்ள கிழிச்சு பார்த்துருவோம். ஓகே, ஒரு டிஷ்யூ. ஃபஸ்ட் டைம் pizza சாப்பிட போகிறேன், அப்படி தான் இருக்கும். ஒரு கெச்சப் இருக்குது, இது என்னன்னு தெரியல. ஆனால் ஆல்ரெடி நான் நிறைய டெலிவரி பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று இருக்குது. வா, சூப்பராக இருக்குல்ல? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக ஒரு டெலிவரி பார்ட்னராக நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறேன். ஆனால் இப்போ தான் முதல் முறையாக ஒரு pizza வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா பன்னீர் pizza. ஸோ எங்கள் கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தரமணியில் உள்ள pizza பாய் தான். குறிப்பாக ஆர்டர் எதில் போட்டேன் பார்த்தீங்கன்னா ஜொமோட்டோவா ஸ்விக்கியான்னு கேட்டிங்கன்னா ஸ்விக்கியில் தான் போட்டேன். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா. ஸோ ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் ஒரு டெலிவரி பார்ட்னராக இருந்துட்டு ஸோ pizza வந்து ஃபஸ்ட் டைம் எப்போ சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ என்னோட ஃபஸ்ட்டு டே கிட்டத்தட்ட வந்து சாப்பிட போகிறது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே யாரு கூட நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டதும் அப்படியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் one and only first time, ஓகேவா? ஸோ இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். பன்னீர் pizza. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு வித்தியாசமா இல்லையா? இப்போ நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு ஆசைப்படுவோம் தெரியுமா, நம்ம விரும்பியதை வந்து நம்ம அப்பா அம்மாட்ட கேட்டு ஆசைப்பட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி. ஸோ நம்ம ஒரு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து வேலை வேலை செய்கிறோம்ல, அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்டதை நம்ம தான் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ அந்த வகையில் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து pizza சாப்பிட போகிறது இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம், ஓகேவா? And first one and only first time pizza சாப்பிட போகிறேன். அண்ட் பன்னீர் pizza தான். சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
இது ஆர்டர் போட்டு கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் காமிச்சிச்சு. நாற்பது நிமிஷம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. கரெக்டாக வந்து அந்த டைம் ஏற்ற மாதிரி நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷத்துல வந்து pizza வந்துருச்சு.